ரூபா முனிசிபாலிட்டிக்கு வருது. இந்த எம்சி மார்க்கெட்டை ஒரு நல்ல ஒரு சிறந்த மார்க்கெட்டா மாத்தப்படணும். இன்னைக்கு இருக்கிற மட்டன் மார்க்கெட் இருக்கலாம், சிக்கன் மார்க்கெட் இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய செகண்ட் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய இரும்பு மார்க்கெட்டா இருக்கலாம். இன்னைக்கு ஒரு பொலிவடைந்த நிலையில ஒரு மோசமான ஒரு நிலையில இந்த மார்க்கெட் இருக்கிறதுனால கவர்மெண்ட் இந்த மார்க்கெட்டை ஒரு நல்ல சிறந்த மார்க்கெட்டா மாத்தி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோரிக்கையில நாங்க இன்னைக்கு வச்சிருக்கிறோம். அதே போல இளைஞர்கள் இன்னைக்கு சீரழிஞ்சின்னு வராங்க. இளைஞர்கள் மத்தியத்துல ஒரு ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட்டை கொண்டு வரணுன்றதுக்காக ஜிம்கானா மைதானத்தை திறக்கணும்னு சொல்லிட்டு நாங்க சொன்னோம். எம்பி அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இந்த சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைமையில இருக்கிறது இல்ல. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சியும் ஒன்னு சேர்த்து இந்த சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் பண்ணி இருக்கிறோம். அரசியலை மறப்போம், நம்மள இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சிகளை மறப்போம், ஜாதி மரத்தை இறந்து வியாபாரிகள் இருந்து எல்லாரும் நேத்து ஜிம்மா மசீதில முஸ்லிம்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதே போல பல கிறிஸ்துவ ஆலயங்கள்ல இன்னைக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. தின பயணிகள் இன்னைக்கு ஆடு மாடு மாறி இந்த ஊர்ல சரியான ரயில் வசதி இல்ல. இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கிறாங்கன்னு சொன்னா பெங்களூர்ல வேலை செஞ்சு அவங்க சம்பாரிச்சுன்னு வர காசுல இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வாங்குறாங்க. ஆனா அந்த தின பயணிகளுடைய கஷ்டத்தை இன்னைக்கு ஆட்சியாளர்கள் புரிஞ்சுக்கணும். அங்க சரியான ஒரு நிலைமையை உருவாக்கணும். கான்ட்ராக்ட் தொழிலாளி அஞ்சாயிரம் பேர் பெமல்ல இருக்கிறான். ஆனா அவனுக்கு கூலி உயர்வு இல்லாத இன்னைக்கு செத்து நிற்கிறான். அதனால இந்த ஊர்ல ஒரு சரியான நிலையில எல்லாத்தையும் இழந்ததை மீட்போம், இருப்பதை நாம் காப்போம்ட்டு. குடி தண்ணீர் இல்லை, சரியான குடி தண்ணீர் இல்லாதனால இன்னைக்கு பல நோய்களுக்கு ஆளாக்கப்பட்டு வருகிறோம். அதனுடைய நாள இன்னைக்கு மருத்துவ பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் கையெழுத்து இயக்கம் மக்களுடைய கையெழுத்தை பெற்று அரசாங்கத்துக்கு தெரிவிப்பதற்காக இந்த இயக்கம் இன்றைக்கு நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு குடிமகனும் தங்க வயலில் பிறந்து அவன் எந்த மூலையில இருந்தாலும் கூட இந்த இயக்கத்திற்கு ஆதரித்து கையெழுத்து நடத்தப்பட வேண்டும். ஒன்றுபடுவோம், தங்க வயலை காப்போம் என்ப ஒரே கோஷத்தோடு, இழந்ததை மீட்போம், இருப்பதை காப்போம் என்கின்ற ஒரே கோஷத்தோடு இந்த இயக்கம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த கையெழுத்து இயக்கத்திலே நீங்களே முன்வந்து மார்க்கெட்ல இருக்கக்கூடிய எல்லா வியாபாரிகளும் இந்த ஊர் நல்லா இருந்தா இந்த மார்க்கெட் இருக்க முடியும். அதனால நீங்களே முன்வந்து இந்த கையெழுத்து இயக்கத்திலே நீங்கள் பங்கேற்க வேண்டும். உங்க ஒவ்வொரு முன்வந்து கையெழுத்து இட வேண்டும். இந்த மார்க்கெட் அசோசியேஷனை நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம் என்று கூறி இந்த கையெழுத்து இயக்கத்தை வெற்றி பெற செய்வீர்.
ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ಒಳಗಡೆ save United front ವತಿಯಿಂದ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ವಿ. ಅದೇ ರೀತಿ ಇವತ್ತು ಮಾಲಿ ಅಮಾವಾಸ್ಯೆ ದಿನ ಆದ್ರೇನೋ ಜನ ಉತ್ಸಾಹದಿಂದ ಬಂದು ನಮಗೆ ಕೆ ಜಿ ಎಫ್ ಅಭಿವೃದ್ಧಿಪಡಿಸುವ ವಿಷಯದಲ್ಲಿ ನೀವು ಮುಂದಾಗಿದ್ದೀರಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ನಮ್ಮ ಸಹಿಯನ್ನು ನಿಮಗೆ ಹಾಕ್ತೀವಿ ಅಂತ ಎಲ್ಲರೂ ಮಾರ್ಕೆಟ್ ಒಳಗಡೆ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಸಹಿಗಳು ಹಾಕ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಆದ್ದರಿಂದ ಮೊದಲು ಮೊದಲಿಗೆ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನ ಎಲ್ಲ ವ್ಯಾಪಾರಸ್ಥರಿಗೂ ನಾವು ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸ್ತೇವೆ. ಯಾಕೆಂದರೆ ನೀವು ನಮಗೆಲ್ಲದಕ್ಕೂ ಸಹಕಾರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಿ. ಆದ್ದರಿಂದ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಈ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ಸಮಸ್ಯೆ ಏನಿದೆಯೋ ಅದನ್ನು ಎಂ ಪಿ ಮಲ್ಲೇಶ್ ಬಾಬು ಅವ್ರ ಮುಂದೆ ಆಗಲಿ, ನಮ್ಮ ಎಮ್ ಎಲ್ ಎ ಶಾಸಕ ಅಕ್ಕ ರೂಪಾ ಶಶಿಧರ್ ಅವ್ರ ಮುಂದೆ ಆಗಲಿ ತಗೊಂಡೋಗಿ ಇಡ್ತೀವಿ. ಇಟ್ಟು ಇಲ್ಲಿರೋ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನೆಲ್ಲ ಎಲ್ಲ ವ್ಯಾಪಾರಿಗಳು ಇದೇ ರೀತಿ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ವ್ಯಾಪಾರ ಮಾಡಬೇಕು, ಇವ್ರನ್ನ ಖಾಲಿ ಮಾಡೋ ಪರಿಸ್ಥಿತಿ ಬರೋದಿಲ್ಲ ಅನ್ನೋದನ್ನು ಎತ್ಕೊಂಡೋಗಿ ಅವ್ರ ಮುಂದೆ ಇಡ್ತೀವಿ. ಅದೇ ರೀತಿ ಇವತ್ತು ಪೌರಾಯುಕ್ತರು ಒಂದು ವಿಷಯವನ್ನು ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದೇನೆ. ಪೌರಾಯುಕ್ತರೇ, ಎರಡು ಸಾವಿರದ ಹದಿಮೂರರಲ್ಲಿ ಈ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ಗೆ ಜನರೇಟರ್ ವ್ಯವಸ್ಥೆ ಮಾಡಬೇಕು ಅಂತ ಒಂದು ರೆಸಲ್ಯೂಷನ್ ಪಾಸ್ ಮಾಡಿದ್ದೀನಿ ನಾನು ಅವಾಗ. ಯಾಕೆಂದ್ರೆ ಅವಾಗ ಕರೆಂಟ್ ಇರೋದಿಲ್ಲ. ಈ ಕರೆಂಟ್ ಇಲ್ಲದ ಪರಿಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ಒಂದು ಜನರೇಟರ್ ಆಪರೇಟ್ ಮಿಷಿನ್ ಇತ್ತು ಅಂದರೆ ಎಲ್ಲ ಅಂಗಡಿಗಳಿಗೂ ಉಚಿತವಾಗಿ ವಿದ್ಯುತ್ ಸಿಗುತ್ತೆ. ಆದ್ದರಿಂದ ಆ ವ್ಯವಸ್ಥೆಯನ್ನು ನೀವು ಮಾಡಿ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನಲ್ಲಿ ಎಲ್ಲ ವ್ಯಾಪಾರಸ್ಥರಿಗೂ ಅನುಕೂಲ ಮಾಡಿಕೊಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ತಾ, ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಈ ವ್ಯಾಪಾರಸ್ಥರೆಲ್ಲರೂ ನಮಗೆ ಕೈ ಜೋಡಿಸಿ ಇವತ್ತೇನು ಒಂದು ಲಕ್ಷ ಜನ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಅದಕ್ಕೆ ನಿಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೋಆಪರೇಟ್ ಮಾಡಬೇಕಂತ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನಲ್ಲಿ ವಿನಂತಿಯಿಂದ ಬೇಡ್ಕೊಳ್ತೇವೆ.
இதுல வந்து ஒரு கட்சி கொடி இல்ல, வெறும் ஊரை காப்பாத்தணுன்ற ஒரே ஃபார்முலால எல்லா கட்சிக்காரும் ஒன்னா சேர்ந்துக்கிறது. இதுல இந்த ஊர் mines, M G market, BEML hospital, Gymkhana மைதானம், இந்த மாதிரி எல்லா கோரிக்கைகளையும் வச்சு பண்ணுகிறது. மக்கள்கிட்ட சைன் வாங்கி அரசுகிட்ட கொடுக்கணுன்ற மெயின் கோரிக்கை. அதுல ஒரு ஒரு பகுதியா நாங்க இன்னைக்கு பிரச்சாரம் பண்ண வரோம். இன்னைக்கு வியாபாரிகளுடைய சைன் வேணும்ட்டு. ஸோ வியாபாரம் இருக்கணும்னா ஊர் இருக்கணும். ஊரே இன்னைக்கு அழிஞ்சிச்சுன்னா வியாபாரம் இருக்காது. அதனால மார்க்கெட் வியாபாரிகள் சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட்ல ஆதரிக்கணும்னு நீ ஆதரிச்சு ரெண்டு வார்த்தை எங்களுக்கு ஆதரவா பேசணும்.
சப்போர்ட் பண்ணணும்.
ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನಲ್ಲಿ ಏನು ನಾವು ಇವತ್ತು ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ಕಾರ್ಯಕ್ರಮ ಹಮ್ಮಿಕೊಂಡಿದ್ದೀವೋ ಅದಕ್ಕೆ ನಮ್ಮ ಆತ್ಮೀಯ ಸ್ನೇಹಿತನಾದಂಥ ಹಳೆ ಕುಟುಂಬಸ್ಥನಾದಂತಹ Ravi M C X M C ಅವರನ್ನು ಭೇಟಿ ಮಾಡಿದ್ದೀವಿ. ಭೇಟಿ ಮಾಡಿ ಇವತ್ತು ನಿಮ್ಮ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ನ ಎಲ್ಲ ಹೂವಿನ ವ್ಯಾಪಾರಿಯವರು ಇದಕ್ಕೆ ಸಹಕಾರ ನೀಡಬೇಕು ಅಂತ ಅವರಲ್ಲಿ ಮನವಿ ಮಾಡಿಕೊಂಡ್ವಿ. ಆದ್ದರಿಂದ ಅವರು ತುಂಬ ಹೃದಯದಿಂದ ನಾನು ಇದಕ್ಕೆ ಎಲ್ಲದಕ್ಕೂ ನಿಮ್ಮ ಜೊತೆ ಸಹಕಾರ ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಅವ್ರು ತಿಳಿಸಿದ್ದಾರೆ. ಆದ್ದರಿಂದ ಅವರಿಗೆ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಧನ್ಯವಾದಗಳನ್ನು ತಿಳಿಸ್ತೇವೆ ಸೇವ್ ಕಮಿಟಿ ಮೂಲಕ.
யாரும் முழுமையாக இருக்கு சார்.
ಹಾಂ, thank you.
கண்டிப்பாக எங்களுடைய டிபார்ட்மெண்ட் கண்டிப்பாக ஆதரவு இருக்கும். இதை நம்பி தான் நாங்களே இருக்கிறோம்.
ஜெய் பாரத், ஜெய் கர்நாடகா, ஜெய் பாரத்.
ವರ್ತಕರು ನಾವು ನಿಮಗೆ ಕೋಆಪ್ರೇಟ್ ಮಾಡ್ತೀವಿ, ನಿಮ್ಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತೀವಿ, ನಿಮಗೆ ಸಹಿ ಸಂಗ್ರಹಣೆ ನಾವೆಲ್ಲ ಭಾಗವಹಿಸ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ. ಆದ್ದರಿಂದ ಎಂ ಜಿ ಮಾರ್ಕೆಟ್ ಪರವಾಗಿ, ಅಧ್ಯಕ್ಷರ ಪರವಾಗಿ ಇವತ್ತು ಅವ್ರಿಗೆಲ್ಲರಿಗೂ ಕೃತಜ್ಞತೆ ಸಲ್ಲಿಸ್ತೇವೆ.
ನಮಸ್ಕಾರ. ಇವತ್ತು ಸೇವ್ ಕಂಪ್ನಿಯನ್ನವರು ಕೆ ಜಿ ಎಫ್ ಒಳ್ಳೆಯದಕ್ಕೆ, ಡೆವಲಪ್ಮೆಂಟಕ್ಕೆ ತುಂಬ ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅವ್ರ ಪ್ರಯತ್ನ ಬಂದು ಯಶಸ್ವಿ ಆಗಬೇಕಂದ್ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಮಾರ್ಕೆಟ್ ಪರವಾಗಿ ದೇವರನ್ನು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತೀವಿ.
தங்கவயலுடைய அனைத்து பிரச்சனைக்காக குரல் கொடுத்து எங்களுடைய நவம்பர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுடைய பிஎம்எனுடைய தொழிற்சாலையுடைய செமி ஸ்கில்டு எக்ஸன் ட்ரைனிங் அவர்களுடைய எங்களுடைய கோரிக்கை பிஜி பெம்மலுடைய நிர்வாகத்தை தொடர்ந்து கோரிக்கை வைத்தோம். அதை தொடர்ந்து எங்களுக்காக அல்லும் பகலுமாக உழைத்த மதிப்பு தோழர் இந்த தங்கவயலுடைய விடிவெள்ளி, நாளைய நாளைய இளைஞனுடைய சமுதாயத்தினுடைய விடிவெள்ளி மதிப்புரை உயர் திரு ஜோதிபாஸ் அவர்கள் தலைமை தாங்கி கொடுக்கிறார்கள். எல்லா உதவியும் பண்ணார் அவர், எங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணாரு. முழுக்க முழுக்க இரவு பகல அந்த பந்தை தூக்கி போட்டாங்க. அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு யாரும் வரல, தங்க வேலை எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரும் வரல, எம்பியும் வரல. ஆனால் அன்று அல்லும் பகலுமாக உழைத்தவர் மதிப்புக்குரிய என்னுடைய சகோதரர் ஜோதிபாஸ் அவர்கள் தான். தொழிலாளர்களுக்காக, இந்த தங்கவயல் மக்களுக்காக அரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறவர். உண்மை இது, யாரும் இது பொய் கிடையாது, இது உண்மையான வார்த்தை. இது அவங்க நல்லா பண்ண மூணாயிரத்தி ஐநூறு தொழிலாளர்கள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ போராட்டம் சந்தித்தவர். பிஎம் பிஜிஎம்எல்லுடைய அந்த இது தாக்கத்தை ஒழித்தவர், சட்டத்தின் மூலியமாக ஒழித்தவர். பந்தை தூக்கி போட்டான், ஆனால் சட்டத்தின் மூலியமாக அந்த இதுல இது பண்ணி எங்களுக்காக எனக்கு அல்லும் பகலாக உழைத்தவர் ஜோதிபாஸ் அவர்கள். யாரும் மறுக்க முடியாது ஐயா, இது யாரும் மறுக்க மக்களுடைய பணிகள் செய்யக்கூடிய இன்றைக்கு இளைஞர் சமுதாயத்தினுடைய விடிவெளியை திகழ்ந்து கொண்டிருக்கிறார் ஜோதிபாஸ் அவர்கள். நல்ல நலன்.
ஐயா உங்களை.
இதுல வியாபாரம் பண்ற எல்லாரும் சைன் பண்ணோம். முன்ன இது முன்ன ஒரு வாட்டி நான் வந்து பேசினேன், இதுக்கு பிறகு பாரு, இது ஜெல்லி அந்த காவா என்ன நிலைமையில இருக்குது. கோடிக்கான ரூபா நகர சபைக்கு வருது. ஆனா இந்த மார்க்கெட்டை சுத்தம் பண்றதுக்கு இல்ல. அதனால ஒவ்வொரு பிரச்சனையிலையும் எல்லாம் ரெடி ஆகணும்னா சேவ் கேஜிஎஃப் சிக்னேச்சர் கேம்பெயினை எல்லா வியாபாரிகளும் நீங்க ஆ?
பாருங்க, கஸ்டமர் எப்படி நில்லுக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டம் ஆயினுக்குது. கஸ்டமர் நில்லுக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டமாக்குதுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சப்போர்ட் இருக்கோம் சார் எப்பவுமே இதுக்கு சேவ் கேஜிஎஃப்க்கு.
ஆ, ரைட். ஆ, சைன் பண்ணு. இதுல ஜெல்லி முள்ளு மாதிரி குத்தி வச்சுக்குது.
ஒன்றரை மாசம் ஆகுது அப்படியே.
கமிஷனரை பார்த்து இந்த விஷயம் பேசுறோம். நீங்க எல்லாரும் என் கூட வாங்க, இந்த பிரச்சனையை சால்வ் பண்றோம்.
எல்லாம் வாங்கும்.
வலுப்படுத்துற அளவுல உங்களுடைய சிக்னேச்சர்.
இது நல்லா சேர்ந்து கேஜிஎஃப் சேவ் பண்ணுறது, கே கேஜிஎஃப் சேவ் கமிட்டி பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நானும் சைன் போட்டுக்கிறேன். மார்க்கெட்டும் நல்லா இருக்கணும், கேஜிஎஃப் ஜனங்களும் நல்லா இருக்கணும். எல்லா விஷயமும் சண்டை போட்டு ஃபைட் பண்ணி பண்ணுறதுக்கு தலைவராக எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து எல்லா கட்சிக்காரும் ஒன்றா சேர்ந்து பண்ணுறதுக்கு இது நல்லபடியாக நீடிக்கணும். நல்லபடியாக டெல்லி வரலும் போய் எல்லா சலுகையும் கேஜிஎஃப்க்கும் வரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு என்ன இருக்குது, இருக்கிற ஊரில் இருக்கிறதெல்லாம் போயினே இருக்குது, ஒரு புதுசாக எதுவும் வர மாட்டேங்குது. அதனால் கட்சி கிட்சியெல்லாம் விட்டுட்டு நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த ஊரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக, இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு தெரணும் அப்படின்றதுக்காக ஜனங்களே சைன் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறதுக்காக ஒரு லட்சம் சைன் வாங்கிக்கிறோம். அதில் நீங்கள் இந்த சிக்னேச்சர் கேம்பெயின் வந்து ஒரு சைன் போடு, அவர் ஒரு சைன் போட்டோம்.
எங்க நாளைக்கே போய் சொன்னா என்ன பண்ணுவேன்? இது ஒரு லட்சம் சிக்னேச்சர் கேம்ப்பு பண்ணி இந்த மைன்ஸு நிர்வாகத்துக்கு பண்ணிக்கிறது கேஜிஎஃப் சேவ் கமிட்டிக்கு நம்மளுடைய நல்வாழ்த்துக்கள் சொல்கிறோம்.
என்ற ஒரு லட்சம் கையெழுத்து அதுக்கான சிக்னேச்சர் எம்ஜி மார்க்கெட் மார்க்கெட் சரி விட்டு நாங்கள் மொபைல் நம்பர். ஸோ இந்த ஒன் லேக் சிக்னேச்சரை வாங்கி என்ன விஷயத்தை சொன்னோம் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறதுக்காக கேம்பெயின் பண்ணுகிறோம். எல்லா பக்கம் இன்னைக்கு எம்ஜி மார்க்கெட்டில் சைன் வாங்கி மொபைல் நம்பரு சிக்னேச்சர் எல்லா விதத்துலையும் எம்ஜி மார்க்கெட்
M G market
நாங்கள் அப்புறம் ஃபாரம் அனுப்புகிறோம். எல்லாருக்கும் சைன் வாங்கி
இன்னொரு M G market subject.
Doctor Poongan sir போட்டாக்க கேஜிஎஃப் போட்ட மாதிரி எல்லாரும் பல தரப்பட்டு சேவ் கேஜிஎஃப்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கக்கூடிய எது எது நம்ம போயிட்டுக்குதோ அது எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இந்த மூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ஜனங்க இருந்தால் தான் மார்க்கெட் இருக்கும். அதனால் நீங்கள்லாம் ஆதரிச்சு இது எம்ஜி மார்க்கெட் இல்லை மைனிங் இது பெம்மல் கிம்மல் எல்லாத்தையும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக சிக்னேச்சர் கேம்பெயின் அதை ஆதரிச்சு வாங்கணும். ஊர் இருந்தால் தான் மார்க்கெட் இருக்குன்றதுக்காக வியாபாரிங்கிட்ட சைன் வாங்கி சைன் பண்ணு. ஊர் தானே கேஜிஎஃப் மூடிடணுன்றியா? கேஜிஎஃப் இருந்தால் தான் கடை, இல்லைன்னா ஜனம் உள்ள வரணும், இதெல்லாம் மூடிடணும். ஊர் அழிஞ்சிடுற மாதிரி இருக்குது. பிஜிஎம்எல் ஊடெல்லாம் காலி பண்றாங்க. பெமல் இருக்கணும், பெமல்ல நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கணுன்ற கோரிக்கை. உள்ளூர்காரங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Hub.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.